தளி தொகுதியில இங்க இருக்கக்கூடிய ராமச்சந்திரனுடைய அண்டவாளம் தண்டவாளம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு உங்களுக்கு திமுக கட்சியிலிருந்து விடுதலை கிடைப்பதை விட தளி ராமச்சந்திரன் இருந்து தளி தொகுதி விடுதலை கிடைக்க வேண்டும். அதுதான் நம்முடைய முக்கிய கோரிக்கையா இருக்குங்க. இந்த மக்களை ராமச்சந்திரன் இருந்து காப்பாற்றுவதே நம்முடைய முதல் நோக்கம். அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கீங்க. எம்எல்ஏ கொலைகாரரு சாட்சியை கொண்டிருக்கிறாங்க, வெட்டி கொண்டிருக்கிறாங்க, தனக்கு எதிராக போட்டியிட்டவங்களை வெட்டி இருக்கிறாங்க. பாருங்க, ரியல் எஸ்டேட்டுக்கு விவசாயிகள் நடத்தப்படி இருக்கிறாங்க. ஆனா கேட்டா கம்யூனிஸ்ட் என்கின்ற ஸ்டிக்கர். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு தலித் ராமச்சந்திரன் அவர்கள் இலக்கணமா இருக்கிறார். அதனால்தான் சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் என்பது தலித் தொகுதியில இது மிக மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய எம்பி இங்கே வரும்பொழுது, இன்னைக்கு அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கலாம், திமுக கட்சியில் இருக்கலாம், காவல்துறை என்னை எதுவும் செய்ய மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கையில் இருக்கலாம். ஐயா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்க எடுக்கிற முதல் கேஸே ராமச்சந்திரனுடைய கேஸ் தான். எல்லா பழைய ஃபைல்லாம் தட்டி தூக்கி, எல்லா பழைய ஃபைல்லாம் தட்டி தூக்கி இருபத்தி நான்கு வழக்குகளையும் இருபத்தி நான்கு வழக்குகளையும் அவர் வாழ்க்கையில சிறை கம்பியை தவிர எதுவும் பார்க்க மாட்டார். சிறை கம்பியை மட்டும்தான் காலையில, மத்தியானத்துல, சாயந்தரம் பார்ப்பார். அதை செய்யவில்லை என்றால் நான் அரசியல் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்லைங்க ஐயா. உறுதியாக இதை செய்வேன். ஏன்னா மிக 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 கொடூரமான மிக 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 கொடூரமான ஒரு எம்எல்ஏ தலித் தொகுதி கிடைச்சிருக்காரு. மிக கொடூரமான எம்எல்ஏ. எதிரே போட்டிட்டா வெட்டுவாரு, கட்சிக்காரங்க வேற கட்சிக்கு போனா வெட்டுவாரு, BJP காரங்க அந்த ஊர்ல கட்சியை வளர்த்தனா வெட்டுவாரு, விவசாயிகள் நிலத்தை கொடுக்கலைன்னா மிரட்டுவாரு, இவருக்கு எதிராக சாட்சியை சொன்னா வெட்டுவார். அப்படின்னா இந்த ஊர்ல யாருமே தலித் தொகுதியில நிம்மதியாக இருக்க முடியாது என்பதற்கு ஒரு எம்எல்ஏ ஒரு சாட்சியா இருக்காரு. அதை முறியடிக்கணும். இதை ஜனநாயக முறையில செய்யணும். எனக்கு திமுக இருக்கும் வரை, திமுக பாத்தீங்கன்னா ஐயா முப்பத்தி அஞ்சு அமைச்சர்கள் இருக்கிறார். முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிமன்றத்தில் ஏதோ Annamalai சொன்னாரு, திமுக காரங்க சொன்னாங்க இல்லைங்க ஐயா. முப்பத்தி ஐந்து அமைச்சர்கள் பதினோரு அமைச்சர்கள் மீது வழக்கு நீதிமன்றத்தில் ஊழல் வழக்கு நடக்குது. செந்தில் பாலாஜி புழல் சிறையில் இருக்கார். பொன்முடி புழல் சிறையில் செல்வதற்கு தயாராயிட்டார்.
உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆல்ரெடி டேட் அறிவிச்சிட்டார். இந்த தேதிக்குள்ள இவர்களை பற்றி நான் விசாரிக்க போறேன். அடுத்து K K S S R Ramachandran அவர்கள் வரிசையா ஒரு பெரிய பட்டியல திமுகவுடைய அமைச்சர்கள் ரெடியாக இருக்கின்றார்கள் சிறைக்கு செல்வதற்கு. அந்த அளவுக்கு ஒரு ஊழல் மிகுந்த ஒரு மாநிலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நான் திமுக பத்தி சொல்லுவாங்க ஐயா, திமுகனா மேடையில தலைவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஒரு சேர்ல உட்கார்றாங்க, நாற்காலியில் உட்கார்றாங்க, நாற்காலிக்கு நாலு கால். திமுக என்பது நான்கு காலில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி. முதல் கால் என்பது ஊழல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டில் முதன் முதலாக எப்படி ஊழல் செய்வது என்பதை கற்றுக் கொடுத்து இன்னைக்கு இந்தியாவுக்கு எப்படி ஊழல் செய்வது என்பதை கற்றுக் கொடுக்கக்கூடிய திமுக தமிழ்நாட்டில் இருக்கிறார். ஊழல் செய்யாத ஒரு அமைச்சர் கூட இன்னைக்கு திமுக இல்ல. ஒரு நாற்காலினுடைய ஒரு கால் ஊழல், இன்னொரு கால் குடும்பம். ஒரே குடும்பத்தில் தொடர்ந்து ஆட்சி. கலைஞர் கருணாநிதி, அவர் பின்னாடி மு க ஸ்டாலின், அவர் பின்னாடி உதயநிதி ஸ்டாலின், அவர் பின்னாடி இன்பநிதி ஸ்டாலின். ஒரு கால் என்பது குடும்பம். நீ கோபாலபுரம் மட்டும் நினைச்சுக்காதீங்க ஐயா, அதை தாண்டி திருச்சிக்குள்ள போங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவருடைய அப்பா, அவருடைய தாத்தா, அங்க மூணு பேர். இந்த பக்கம் போயிருங்க, சேலம் பக்கம் போயிருங்க, ஆற்காட்டார்ல இருந்து அப்படியே ஆரம்பிச்சீங்கன்னா இப்ப மூன்றாவது தலைமுறை எம்பியா இருக்கிறார். அப்படியே தென் தமிழகத்துக்கு போயிட்டீங்கன்னா கீதா ஜீவன் அவருடைய அப்பா எம்எல்ஏவா இருக்காங்க. கீதா ஜீவனுடைய தம்பி இன்னைக்கு தூத்துக்குடியினுடைய மேயரா இருக்கிறார். தென் சென்னை போயிட்டீங்கன்னா அங்க மேயராக யார் இருக்கின்றார்களோ அவருடைய தம்பி இன்னைக்கு தமிழகத்தினுடைய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசா இருக்காரு. அவருடைய அப்பா இதற்கு முன்பு மந்திரி எம்எல்ஏவா இருந்தார். தமிழ்நாடை பொறுத்தவரை எந்த மாவட்டத்தினுடைய கையில் எடுத்தாலும் அங்கே ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய எம்எல்ஏவோ எம்பியோ மூன்றாவது தலைமுறை நான்காவது தலைமுறை எட்டி பார்த்துதான். அதனால்தான் இரண்டாவது கால் என்பது குடும்பம். மூன்றாவது கால் மூன்றாவது கால் அடாவடித்தனம். அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் எல்லாத்தையும் தைரியமா பண்றாங்க. யாரை பற்றும் கவலைப்படுவது கிடையாது. காவல்துறையை கையில வச்சிருக்கிறார். அடாவடியோடு மிரட்டி மிரட்டி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஒரு வேலையும் செய்து கொண்டிருக்கின்றார். நாட்காலினுடைய நாலு காலம் சுத்தி சுத்தி வந்தீங்கன்னா ஊழல் ஒரு பக்கம், குடும்ப ஆட்சி ஒரு பக்கம், அடாவடி ஒரு பக்கம். நான்காவது காலுக்கு நீங்களே பேர் வைங்க. மூணு காலுக்கு நான் பேர் வச்சேன், நான்காவது காலுக்கு நீங்க பேர் வைங்க. நான்காவது கால் என்ன சொல்ல? ஊழல் சொல்லியாச்சுங்க ஐயா, லஞ்சம் சொல்லியாச்சு, குடும்பம் சொல்லியாச்சு, அடாவடித்தனம் சொல்லியாச்சு. நான்காவது கால் திமுகவை யோசிச்சு நீங்க ஒரு பேர் வைங்க. உங்களுக்கு தெரியாது இல்ல. திமுகவுடைய சரித்திரத்தை திரும்பி பாருங்க. திமுகவுடைய சரித்திரத்தை திரும்பி பாருங்க. அறுபத்தி ஏழுல இருந்து ஆட்சியில் இருக்கிறத பாருங்க. என்னய்யா ஐயா ஒரு சின்ன உதாரணம் ஐயா. குடும்ப ஆட்சியில பிரச்சனை என்னன்னாங்க ஐயா, இப்ப நான்காவது கால் பதில் நீங்களே சொல்லுவீங்க பாருங்க. கடையில அண்ணன் இருக்காங்க, அக்கா இருக்கிறாங்க, இங்க கடையில அண்ணன் எல்லாம் நின்று இருக்கிறாங்க. கடையில ஒரு பஜ்ஜி போட்டா கூட அதுக்கு ஒரு தகுதியும் திறமையும் வேணுங்க ஐயா. வடை சட்டியை சூடு பண்ணணும், அதை பஜ்ஜி அறுக்கணும், அதை மாவுல கலக்கணும், அதை கரெக்டா போடணும், பதமா பார்த்து எடுக்கணும். ஒரு பஜ்ஜி போட்டா கூட ஒரு திறமையும் தகுதி இருந்தா தாங்க ஐயா பஜ்ஜி போட முடியும். இப்ப யாராச்சும் ஒரு பரோட்டா கடை வச்சிருக்க ஒரு பரோட்டா மாஸ்டர் வந்தா கேட்பானே, எத்தனை வருஷம் பரோட்டா தட்டினீங்கன்னு கேட்போம். அண்ணே மூணு வருஷம் தட்டினேன், அண்ணே நாலு வருஷம் பரோட்டா போட்டேன், அண்ணே மாஸ்டர் இங்க இருக்காரு பாரு, அவரை பரோட்டா கடையில சேர்த்திக்கும். ஒரு செருப்பு கடைக்கு போய் நம்ம ஒரு செருப்பு வாங்கினா கூட ஐயா, ஒரு செருப்பை வாங்கணும்னா பத்து செருப்பு போட்டு பார்ப்போம். சைஸ் கரெக்டா இருக்குதா, கடிக்குதா, கலர் கரெக்டா இருக்குதா, சைஸ் பத்தா எட்டா, பத்து செருப்பு போட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் கடையில் இருக்கக்கூடிய சகோதரி அந்த செருப்பு எல்லாம் தொடச்சு அதை வந்து அடுக்கி வைப்பாங்க. எல்லாத்துக்குமே தகுதியும் திறமை இருக்குதுங்க ஐயா. ஸ்டாலின் ஐயாவுக்கு, உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி திறமை இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. இல்லை, எந்த தகுதியும் எந்த திறமையும் இல்லாத இவங்க ஆட்சியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. சரி, தகுதியும் திறமையும் இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க? உதாரணத்திற்கு நம்ம அண்ணன் கே பி ராமலிங்கம் அவர் எடுத்துக்கலாம். மூத்த தலைவர், எம்ஜிஆர் ஐயாட்ட அரசியல் பண்ணாங்க, கலைஞர் ஐயாட்ட அரசியல் பண்ணாங்க. இவராக சுயமாக குடும்பத்துல முதல் ஆள், வெட்டினரி கல்லூரியில வெட்டினரி டாக்டர். அதை படிச்சுட்டு இருபத்தி ஆறு வயசுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கே பி ராமலிங்கம் அண்ணனை எம்எல்ஏவா இருபத்தி ஆறு வயசுல ஆக்கிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு எம்எல்ஏ, ராசிபுரம் எம்எல்ஏ. அதன் பிறகு எம்பி, அதன் பிறகு பல பதவிகள் பட்டு கே பி ராமலிங்கம் அண்ணன் இருக்கார். திறமை இருக்குங்களா? டாக்டர், வெட்டினரி டாக்டர், இருபத்தி ஆறு வயசுல எம்எல்ஏ, குடும்பத்துல யாருமே அரசியல்வாதி இல்ல, மக்கள் பணி பண்றார். ஒருவேளை கே பி ராமலிங்க ஐயா ஸ்டாலின் ஐயா மாதிரி இருந்தா என்ன பண்ணுவார்? அவர் பக்கத்துல என்ன திறமைசாலிகளா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. அவர் பக்கத்துல நாகராஜன், அவரும் மக்களுக்காக உழைக்கணும், முதல் தலைமுறை அரசியல்வாதி. அது பக்கத்துல நரேந்திர அண்ணன். நரேந்திரனை பத்தி இந்த பகுதியில சொல்லவே வேண்டாம். உங்களுக்காக கடந்த முப்பது ஆண்டுகளாக தொடர் போராட்டம் நடத்தக்கூடிய, உங்களுக்காகவே இருக்கக்கூடிய தலைவர், அவரும் முதல் தலைமுறை. அப்புறம் அந்த பக்கம் போக பாலகிருஷ்ண ஐயா இருக்கிறார், அவரும் முதல் தலைமுறை, கட்சியை வந்து அடிப்படையிலிருந்து வளர்த்தினார். அப்புறம் டாக்டர் நாகேஷ் ஐயா இருக்கிறாங்க. வரிசையா நீங்க பாருங்க. இந்த பக்கம் வாங்க. இதற்கு முன்பு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து மூப்பனார் ஐயாவோட இருந்துட்டு எனக்கு ஐயா வந்து பாரதிய ஜனதா கட்சியில வாஜ்பாய் ஐயா, மோடி ஐயா வைத்து இங்க வந்திருக்கக்கூடிய நரசிம்மன் ஐயா இருக்கிறார். இங்க பாருங்க, லோக்கல் நம்முடைய இந்த இந்த சட்டமன்றத்துடைய பொறுப்பாளர் மிக கடுமையா உழைத்து, அதான் மிக கடுமையாக உழைத்து நம்ம எல்லாம் இணைத்திருக்கக்கூடிய சீனிவாச ரெட்டி அண்ணா இங்க இருக்கிறார்.
பஞ்சாயத்து தலைவராக இருந்து கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து எஸ்கே பாய் இன்னைக்கு BJP இருக்கக்கூடிய சீனிவாச ரெட்டி அண்ணா இருக்காங்க. உட்காருங்க உட்காருங்க ஐயா, அப்படியே சொல்லிக்கிட்டே போலாம். அடுத்தப்பே வெள்ளூர் இப்ராஹிம் அண்ணன், அவருடைய மதம் வேறு, அவருடைய மதம் வேறு, அவர் இஸ்லாமிய மதம். அவர் என்ன சொன்னார்னா, அடிப்படையில் இஸ்லாமிய மதமும் இந்து மதமும் அன்பை சொல்லுது, எல்லாம் ஒரு மனிதர்கள் என்று சொல்றோம். நான் குரானை எந்த அளவுக்கு மதிக்கின்றேனோ அந்த அளவுக்கு பகவத்கீதையை மதிக்கிறேன். இவர்கள் பிரித்தாளக்கூடிய அரசியலை மதிக்கல இன்னைக்கு நம்ம கட்சியில் இருக்கிறாங்க இப்ராஹிம். அதை தாண்டி அங்க போனா கோபி என்ன சேலத்துல இருந்து வந்திருக்கார், அவரும் இதே போல அடிப்படை. ஹரீஷனை வந்து ஹரீஷனை வந்து நான் இந்த தொகுதியில எகைன் அடிமட்டத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு தலைவர், தொண்ணூத்தி எட்டுல இருந்து பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ஐந்து ஆண்டுகளை வேலை செய்யக்கூடிய தலைவர். உட்காருங்க.